அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற ரொம்பவும் முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னா, நானூற்றி எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் சீன எல்லையை வேலி அமைத்து மூடுவது எதற்காக, என்னதான் நடக்குது வடகொரியால அப்படிங்கிற பல்வேறு முக்கிய தகவலை தான் இன்னைக்கு சேனல்ல தொடர்ந்து பார்க்க போறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோவிட் பெருந்தொற்றின் போது வடகொரியா சீனாவுடனான தனது வடக்கு எல்லையை மூடினாங்க. அதுக்கப்புறமா சில மாதங்களுக்கு வர்த்தக நோக்கங்களுக்காக அது திறக்கப்பட்டுச்சு. ஆனா தற்போது அந்த எல்லை மீண்டும் மூடப்படுது. ஏன், என்னதான் நடக்குது வடகொரியால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனாவுடனான தனது வடக்கு எல்லையை மூடுவதற்கு கோவிட் நைன்டீன் நேரத்தை வடகொரியா பயன்படுத்தினாங்க. வடகொரியாவில் மக்கள் மீதான அடக்குமுறை அதிகரித்து வருவதாக மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்திருந்துச்சு. சீனா மற்றும் வடகொரியா இடையே மக்கள் நடமாட்டம் வெகுவாக குறைந்திருக்கு. இதனுடன் சீனாவுடனான வடகொரியாவின் வர்த்தகமும் குறைந்திருக்கு. மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வடகொரியாவை தனிமைப்படுத்துவதையும் அங்கு அதிகரித்து வரக்கூடிய மனிதாபிமான நெருக்கடியையும் முடிவுக்கு கொண்டு வர உதவுமாறு ஐநா உறுப்பு நாடுகளை கேட்டுக்கொண்டாங்க. சமீப காலமாக வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் எல்லை பாதுகாப்பை கடுமையா அமல்படுத்தி வந்துட்டு இருக்காரு. எல்லையில மக்கள் நடமாட்டத்தை நிறுத்த கோவிட் நைன்டீன் காலகட்டத்தை பயன்படுத்தினார். இருந்தாலும் சீனாவுடனான வர்த்தகத்தை அதிகரிக்க சில மாதங்களுக்கு முன்பு இது மீண்டும் திறக்கப்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக புல்லட்டை விட வலிமையான பயங்கரவாத உணர்வு வடகொரியாவின் மூடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் ரெண்டாயிரத்து இருபத்தி மூன்று அப்படிங்கிற அறிக்கையில் கோவிட் நைன்டீன் தொற்று நோயின் போது மக்களிடம் அதிகப்படியான மற்றும் தேவையற்ற கண்டிப்பு எடுக்கப்பட்டதா சொல்லப்பட்டுச்சு. இந்த விவகாரம் தொடர்பான செயற்கைக்கோள் படங்கள் சீனாவுடனான எல்லையில நானூற்றி எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் நீளத்துக்கு வடகொரிய அதிகாரிகள் வேலி அமைப்பதை காட்டுது. இது தவிர ஏற்கனவே நிறுவப்பட்ட இருநூற்று அறுபது கிலோமீட்டர் நீளம் இருக்க வேலியும் மேலும் நீடிக்கப்படுது. எல்லையில வேலி அமைக்கக்கூடிய பணியுடன் மக்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க புதிய விதிமுறைகளும் வகுக்கப்பட்டிருக்கு. இதுல மக்களை சம்பவ இடத்திலேயே சுட்டுக்கொள்ள எல்லை பாதுகாப்பு படையினருக்கு உத்தரவிடப்பட்டிருக்கு. எல்லையில பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருபது மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்திருக்காங்க. காவலர் பணியிடங்களின் எண்ணிக்கை முப்பத்தி எட்டுல இருந்து அறுநூற்று ஐம்பதாக உயர்ந்திருக்கு. கிம் ஜாங் உன் இத்தகைய கொள்கைகளை நிறுத்த வேண்டும் அப்படின்னு மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் மூத்த கொரிய ஆராய்ச்சியாளர் லினா யூன் கூறுகிறார்.
மக்களை ஒடுக்கும் அவர்களின் நடவடிக்கைகளால் வடகொரியா மிகப்பெரிய சிறைச்சாலையாக மாறியிருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. வடகொரியாவில் இருந்து தப்பியோடிய பெண்ணுக்கு அங்கு வசிக்கக்கூடிய அவரது உறவினர் தொலைபேசியில அரிசி மற்றும் கோதுமையை வெளியில இருந்து நாட்டிற்கு கொண்டு வர முடியாது அப்படின்னு தெரிவித்திருக்காங்க. வடகொரியாவில் வசிக்கக்கூடிய அவரது உறவினர் பெண் இப்போது ஒரு எறும்பு கூட எல்லையை கடக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற கண்டிப்பால வடகொரியாவை விட்டு வெளியேறும் மக்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு பணம் அனுப்ப முடியாம தவிப்பதாக அந்த அறிக்கையில கூறப்பட்டிருக்கு. இதனால வடகொரியா மக்கள் பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வந்துட்டு இருக்காங்க. வடகொரியாவை விட்டு வெளியேறிய மற்றொரு நபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல இறுதியில தனது நாட்டில் வசிக்கக்கூடிய தனது குடும்ப உறுப்பினர்களை குறித்து பேசியிருக்காரு. உலகின் பல பகுதிகளில் கோவிட் தொடர்பான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்ட காலகட்டம் இது. அந்த நபர் கோவிட் நோயை விட மக்கள் பசியால் இருப்பதற்கு அதிகம் பயப்படுறாங்க அப்படின்னு எனது குடும்ப உறுப்பினர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது வடகொரியாவின் மிக கண்டிப்பான நடைமுறையால் தென்கொரியாவிடம் இருந்து பணம் பெறுவதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கு. வடகொரியாவில் வசிக்கக்கூடிய தங்கள் உறவினர்களை தென்கொரிய மக்கள் சந்திக்க முடியாம தவித்து வருகின்றாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டின் தொடக்கத்துல கோவிட்டுக்கு முந்தைய காலகட்டத்துடன் ஒப்பிடும்போது பத்து தரகர்கள்ல ஒருவர் மட்டுமே வெளியில இருந்து பணம் அனுப்ப முடியும் அப்படின்னு மனித உரிமைகள் கண்காணிப்பகம் மதிப்பிட்டிருக்கு. இந்த அறிக்கையில ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டு வடகொரியாவின் அணுசக்தி திட்டத்திற்கு பிறகு விதிக்கப்பட்ட ஐநாவின் பொருளாதார தடைகளால உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை கணிசமான அளவில் இருப்பதாக அந்த அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. சிறந்த வாழ்க்கை தரத்திற்கான மக்களின் உரிமைகளை பறித்ததால இந்த மரணங்கள் நிகழ்ந்திருக்கு. மக்கள் உணவு, சுகாதார வசதிகள் கூட இல்லாம தவித்திருக்காங்க. இது பெண்கள் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. பல பெண்கள் தங்கள் குடும்பத்திற்காக சம்பாதித்திருக்காங்க. ஆனா கட்டுப்பாடுகள் காரணமா சந்தையில அவர்களின் செயல்பாடுகள் குறைந்திருக்கு அப்படின்னு அறிக்கை சொல்லுதுங்க. வடகொரியாவில் தொடர்புகளை கொண்ட முன்னாள் தொழிலதிபர் ஒருவர் தனது உறவினர்கள் நண்டுகள் மற்றும் பிற கடல்வாழ் உயிரினங்களை சாப்பிட்டு வாழ வேண்டும் அப்படின்னு சீனாவுடனான முறைசாரா வர்த்தகம் காரணமாக உயிர் வாழ முடிஞ்சது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கோவிட் நைன்டீன் கட்டுப்பாடுகள் காரணமா இந்த வணிகமும் மூடப்பட்டிருக்கு. இதன் காரணமா இந்த தொழிலதிபர் தனது பொருட்களை வடகொரியாவில் மிக குறைந்த விலைக்கு விற்க வேண்டியதா அமைஞ்சிருச்சு.
அதே போல சீனாவில் பணிபுரியும் வடகொரியர்கள் பணம் கிடைக்காததால வன்முறையில் ஈடுபட்டதாக கடந்த மாதம் செய்தி வெளியாகியிருந்தது. ஆயுத உற்பத்திக்காக வடகொரிய அரசுக்கு சம்பளம் வழங்கப்படுகிறது அப்படின்னு அவருங்களுடைய குற்றச்சாட்டு. வடகொரிய மக்கள் தங்களது எதிர்ப்புகளை ஒருபோதும் வெளிப்படையாக அறிவிப்பது கிடையாது. ஏன்னா அரசாங்கம் அதன் குடிமக்களை இறுக்கமாக கட்டுப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம பொது மரபு மரண தண்டனைக்குரியது. வன்முறை செய்திகள் உறுதிப்படுத்தப்படவில்லை அப்படின்னாலும் கூட வெளிநாட்டில் பணிபுரியும் ஆயிரக்கணக்கான வடகொரியர்களின் நல்வாழ்வு குறித்த கவலையை எழுப்பியிருக்கு. சீனாவில் பணிபுரிந்த வடகொரிய தொழிலாளி ஒருவரிடம் பிபிசி பேசிய போது அவர் போராட்டம் நடத்தியவர்களின் சம்பளம் நிறுத்தப்பட்டதாகவே சொல்லியிருக்காரு. இது ஒரு பக்கம்னா மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வடகொரியாவில் அணு ஆயுத தடவாளத்தில் புதிய உலை கட்டமைக்கப்பட்டு வர்றதாகவும் இது வரக்கூடிய கோடைக்காலத்தில் பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்குங்க. ஆனால் இதில் இருந்து அணு ஆயுதங்கள் தயாரிக்கப்படலாம் அப்படின்னு தென்கொரியா அச்சம் தெரிவித்திருக்காங்க. சர்வதேச அளவில் அமெரிக்கா என்னதான் பலமிக்க நாடாக இருந்தாலும் அதனை வடகொரியா அசால்ட்டாக எதிர்த்து வராங்க. இதற்கு காரணம் வடகொரியாவிடம் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் தான். வடகொரியாவின் அதிபர் கிம் ஜாங் உன் அமெரிக்காவிடம் இல்லாத ஆயுதங்களை கூட தயாரித்து பரிசோதித்தும் வந்துட்டு இருக்காரு. இந்த ஆயுதங்கள் நேரடியாக அமெரிக்காவை தாக்கி அழிக்கும் வகையில தயாரிக்கப்பட்டிருக்கு. அதனால அமெரிக்கா ஜப்பானையும் தென்கொரியாவையும் தன் கைக்குள்ள போட்டுக்கொண்டு வடகொரியாவை கண்கொத்தி பாம்பாக கவனித்தும் வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் தற்போது வடகொரியா சில அதிரடி நடவடிக்கையிலையும் இறங்கியிருக்கு. அதாவது அணு ஆயுத தடவளத்துல புதிய உலையை தயார் செய்து வந்துட்டு இருக்காங்க. இதன் மூலமா மின் உற்பத்தியை அதிகரிக்க முடியும் அப்படின்னாலும் கூட கூடவே அணு ஆயுதங்களுக்கு தேவையான புளூட்டோனியத்தையும் தயாரிக்க முடியும். இதுதான் அமெரிக்காவின் வயிற்றுல புளிய கரைச்சிருக்கு. அதனால வடகொரியாவின் செயல்பாடுகளை உன்னிப்பாக கவனிக்க அமெரிக்கா முயன்றும் வந்துட்டு இருக்காங்க. இந்த விவகாரம் குறித்து தென்கொரிய அதிகாரிகள் சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வடகொரியா நீண்ட காலமாக யோங் பியானில் உள்ள ஐந்து மெகாவாட் அணு உலையில இருந்து ஆயுத தர புளூட்டோனியத்தை தயாரித்து வந்துட்டு இருக்காங்க. மின்சார உற்பத்திக்கு மட்டுமே இதை பயன்படுத்தி வருவதாக வடகொரியா சொல்லியிருந்தது. இந்த நிலையில தற்போது புதிய இலகு நீர் உலைய அது நிறுவியும் இருக்கு. இந்த ஆலை வரக்கூடிய ஏப்ரல் மே மாதங்கள்ல பயன்பாட்டுக்கு வரும். சர்வதேச அளவில் இலகு நீர் உலைகளை கொண்டு அணு ஆயுதங்கள் உற்பத்தி செய்யப்படுவது கிடையாது. ஆனா இதுல இருந்து பெறப்படக்கூடிய செறிவூட்டப்பட்ட யுரேனியத்துடன் புளூட்டோனியம் அணு ஆயுதங்களுக்கு சிறந்த எரிபொருள் என்பதையும் நாம மறுத்துவிடவும் முடியாது. ஏற்கனவே பல்வேறு புதிய ஏவுகணைகளை வடகொரியா பரிசோதித்து வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது அணு ஆயுதங்களை வடகொரியா தயாரிக்காதா என்பதை நான் எப்படி நம்மளால நம்ப முடியும் அப்படின்னு தென்கொரியாவின் பாதுகாப்பு அமைச்சர் ஷின் ஒன் சிங் கூறியிருக்காரு. ஒருவேளை வடகொரியா அணு ஆயுதங்களை தயாரித்தா அது ஆசியாவில் மிக பெரும் விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சர்வதேச அரசியல் விமர்சகர்களும் சொல்றாங்க. ஏன்னா வடகொரியாவுக்கு ஆதரவாக ரஷ்யா களமிறங்க தயங்காது. அதே போல சீனாவும் சும்மா இருக்காது. இப்போதைய சூழல்ல சீனாவும் ரஷ்யாவும் கைகோர்த்தால் பாதிப்பு உலக நாடுகள் இவை பின்னால அணி திரளும். அதே போல அமெரிக்கா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா, ஐரோப்பிய நாடுகள் ஒன்று சேரும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற முக்கியமான தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா? உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.